சுவாமி தேசிகன் அருளிச் செய்த ஶ்ரீ வைணவ தினசரி. சீரொன்று தூப்புல் திருவேங்கடமுடையான் பாரொன்றச் சொன்ன பழமொழியுள் ஓரொன்று தானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேரப் போமளவும் வாழ்வு. வரியிருள் அழிவழி மனம் வரும் உணர்வொடு கரிகிரி மருவிய கரியவன் அடியினை பரிவொடு பரவு நல்லடியவர் பழவுரை அரி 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 அரியே. வரியிருள் அழிவழி மனம் வரும் உணர்வொடு கரிகிரி மருவிய கரியவன் அடியினை பரிவொடு பரவு நல்லடியவர் பழவுரை அரி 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 அரியே. வினை வகை ஒழுகிய வெறிநிலை அடையவும் நினைவுடை நிகழ்வெதிர் நிலை நலம் அணுகிட மனமுறை கிரிசைகள் மகிழ்மறை நெறி கொடு தனி முதல் அடியினை அடைபவர் தமரே. மலர்மகள் மருவிய மறுவுடை இறையவன் மலரடி கருதிய மனமுடை அடியவர் மலர் புனல் அமுதுடன் வகையென அடையவும் மலர்மதிய மதல என வருபவரே. நரை உடை மலர் மகள் நலமுற மருவிய இறையவன் இனிதுர இனியவை எனுமவர் அறநெறி இளஞவன் அணுகிலும் அணுகிலர் துறையலதெனும் ஒரு துறைப்படுகிலரே. ஒளிமதி என ஒரு திருவுடன் உயர்பவன் நளிமதி முகநகை நலநில உகவுகள் தெளிபுணல் அமுதன செழுமதி அடியவர் குளிமுதல் கிரிசைகள் குறைகிலர் வலவே.